அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi. sani vakra peyarchi ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க குடும்பத்துக்காக உழைப்பீங்க, குடும்பத்துக்காக போராடுவீங்க, குடும்பத்தை பார்க்கக்கூடிய, குடும்பத்தை கவனிக்கக்கூடிய ராசின்னு சொல்லிடலாம் ரிஷபராசி. ஏன்னா உங்கள் ராசி சின்ன மாடு, நல்லா உழைக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. கரெக்டாக நடந்துக்குவாங்க, குடும்பத்தை நல்லா கொண்டு போயிடுவீங்க, கொண்டு போகக்கூடிய ராசி தான் அந்த ரிஷபராசி. அதாவது குடும்பத்தை நல்லா வழி நடத்துவாங்கன்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்காக உதவி செய்கிற ராசி ரிஷபராசி. குடும்ப பொறுப்பு, அந்த குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ஏன்னா அது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடம். இரண்டாம் இடங்கிறது குடும்பம், தனம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு ராசி, சுபருடைய ராசி, சுபகிரகங்களோட, அதாவது சுபகிரகம் சுக்கிரனாலே சுபகிரகம் தான், சுபகிரகத்தோட ராசி தான் இந்த ரிஷபராசி. நிறைய போராடிட்டு இருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், இந்த சனி வக்கரமாகறதுனால நிறைய நல்லது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். வக்கரம்னா என்ன? ஒரு கிரகம் வக்கரமாச்சுன்னா இயல்புக்கு மீறிய, இயல்புக்கு மாறான சில விஷயங்கள், சில அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ சனிங்கிறது மெதுவான கிரகம், மந்தமான கிரகம், ரொம்ப ஒரு டெட் ஸ்லோன்னு சொல்லலாம், மெதுவான கிரகம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறக்கே பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார், 2.5 வருஷம் ஆகும். மெதுவாக இருக்கிறதுலே சனி தான் மெதுவான கிரகம். சந்திரன் வந்து வேகமான கிரகம். இருக்கிறதுலே வேகமான ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். 2.25 நாள் தான் டைம் எடுத்துக்குவார் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு. இப்போ உங்கள் சனி வந்து உங்கள் ராசிக்கு யார்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் அதிபதியாக வருவார். ரிஷபராசிக்கு 9 மற்றும் 10ஆம் அதிபதி. அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் சனி தான், தொழிலை கொடுக்குற கிரகம் சனி தான். அந்த சனி 10ஆம் இடத்துலேயே இருக்கார். கர்மகாரகன் சனின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் அதிபதி சனி, 10ஆம் அதிபதி சனி 10ஆம் இடத்துல கும்ப ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார். அப்போ அவர் வக்ரமான ஆகிறனால வேகமாக சில விஷயங்கள் நடக்கும், வேக வேகமாக நடக்கும். 10ஆம் இடங்கிறது தொழில், 9ஆம் இடங்கிறது லக்கு, அதிர்ஷ்டம், ஃபார்ச்சூன். இப்போ வந்து அதிர்ஷ்டங்கள் கிடைக்காம இருக்கவங்க, எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் இருந்திருக்கும், தடையாகவே போயிட்டு இருந்திருக்கும். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக, சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டங்களை பாருங்கள், வேக வேகமாக நடக்கும், ஸ்பீடாக செயல்படும்.
அப்போ அந்த மெதுவான கிரகம், இந்த மந்தமான கிரகம் வேகமாக செயல்படுறதுனால, வக்ரமாகி வேகமாக செயல்படுறதுனால எல்லாமே உங்களுக்கு வேகமாக கிடைக்கும், ஸ்பீடாக கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை அமையுங்க உங்களுக்கு, கவலைப்பட வேண்டாம். இந்த 4.5 மாதம் சனி வந்து ஜூன் மாதம் 29ஆம் தேதி வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வக்ர நிலையில் தான் இருப்பார். கிட்டத்தட்ட 4.5 மாதம், 4.5 மாதம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும். உங்கள் ராசியிலே உங்களுக்கு குரு இருக்கார், சரிங்களா? அந்த ராசியில் ஒரு வெளிச்ச கிரகம், ஒரு ஒளி கிரகம் உங்கள் ராசியில் இருக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. கேது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல கன்னி ராசியில் இருக்கார். அது குருவோட பார்வையில் தான் இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. 10ல் சனி வக்ரம் அடைகிறார். அது உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயங்கள் தான். சாதகமான சில விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் ஒரு சில பேருக்கு உருவாயிரும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் கைகூடும், கஸ்டமர்ஸ் நிறைய உங்களுக்கு கிடைப்பாங்க, நல்ல கஸ்டமர்ஸ் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்கள் பிஸ்னஸ் நல்ல ஒரு நல்ல பிஸ்னஸ் நல்ல டெவலப்மெண்ட் ஆகும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு வேகம் இருக்கும். உங்களுக்கு வருமானம் வரும், பணம் வரும் இந்த காலகட்டங்கள்லாம். ஏன்னா சனி 9ஆம் தேதி 10ல் இருக்கிறதுனால அந்த தொழில் வேகமாக செயல்படுத்த போகிறாருன்னு அர்த்தம். அந்த மெதுவான கிரகம் வக்ரமடைகிறதுனால ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். இயல்புக்கு மீறிய தன்னோட இயல்பான அந்த மந்தத்தன்மையை அதை விட்டு விலகி வேகமாக செயல்பட போகிறார் சனி. அப்போது தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி, டெவலப்மெண்ட், பிஸ்னஸில் சக்ஸஸ், புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு 2-3 பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணுறது. ஒரு ஏற்கனவே பாருங்கள், ரிஷபராசி நேயர்கள் ஒரு 2 பிரான்ச் அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, 2 பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கீங்க. மறுபடியும் புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். பணம் வரும், கைக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க, அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளியூர் பிரயாணம், வெளியூர் போக முடியாமல் இருக்கவங்க, ஒரு டூர் கூட உங்களால் போக முடிஞ்சிருக்காது, ஏதோ ஒன்று தடையாக இருந்திருக்கும். தீர்த்த யாத்திரை, புண்ணியஸ்தானங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்பட்ட ஊருக்கு, ஆசைப்பட்ட வெளியூர், வெளிநாடுக்கு போக முடியாமல் இருந்திருக்கும். இதெல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களால் போக முடியும். 9ஆம் அதிபதி உங்களுக்கு 10ல் இருக்கார். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கும், அந்த ஐடியா இருக்கும், ஆனால் அது நடந்திருக்காது, ஏதோ ஒன்று தடங்களாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு விஷயம், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு இந்த காலகட்டங்களெல்லாம் அமைஞ்சிரும். பஞ்சாமிடத்தில் கேது இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அப்படியே தடை பண்ணிகிட்டு இருந்திருப்பார். அது உங்களுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் தான். இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம், ஜாஸ்தி. இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சிந்தனைகள் இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டங்களில்.
11ல் ராகு இருக்கார். அந்த 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னா ஆசையை நிறைவேற்றி, உங்கள் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நிறைய லாபங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். இப்போ சனி வக்கரம் அடைங்கிறனால நம்ம ஒரு கிரகத்தையும் வச்சுன்னு சொல்ல முடியாது, எல்லா கிரகங்களும் அந்த கூட்டு கிரகங்களோட வச்சு சொன்னால் தான் நம்மளுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அப்போ ராகு நல்லா இருக்கார். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். வெளிநாடு மூலமாக சில உதவிகள், வெளிநாட்டு மூலமாக சில லாபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அந்நிய நபர்களால் உதவி கிடைக்கும். இதெல்லாமே 11ல் இருக்கிற ராகு ஏற்படுத்தி கொடுத்துருவார். மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த சனி வக்கரம் அடைகிறனால தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி, இம்ப்ரூவ்மெண்ட், டெவலப்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த 4.5 மாதம், ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த 4.5 மாதம் நல்லபடியாக நல்ல விதமாக பயன்படுத்திக்கிங்க, நல்லபடியாக கொண்டு போங்க. சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணுறவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் இல்லாமல் இருக்கவங்க பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணமே இல்லாமல் இருக்கவங்களுக்கு பணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், சனி எங்கே இருக்கார், மற்ற கிரகங்கள் ragu Ketu, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த மாத கிரகங்கள், இந்த கிரகங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குது, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கும். சரிங்களா? பொது பலனாக பார்க்கும்போது ஜென்ரலாக அதெல்லாம் நடக்கும்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு இதெல்லாம் நடக்காமல் போகும். அது காரணம் அவங்க பிறப்பு ஜாதகத்தில் கிரகநிலைகள் அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்கள் வயசு என்ன, என்ன கிரகங்கள் உங்களை கண்ட்ரோலில் இருக்குது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது, என்ன கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சுபகிரகங்களோட தசாபுத்தி நடந்துகிட்ருக்கா, லக்ன சுபகிரகங்களோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, லக்னத்துக்கு அவயோக கிரகங்களோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, உங்களோட கர்மா என்ன, என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, நல்லது நடந்துகிட்ருக்கா, இனிமேல் கெட்டது நடக்குமா, இல்லை மறுபடியும் கெட்டதுலேருந்து மறுபடியும் மீண்டும் வெளியே வர போகிறீங்களா, இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.